எல்லாருக்கும் வணக்கம். நான் உங்கள் சாவித்திரி கோவிந்தராஜன். பாவை ஃபுட் சேனல் மூலமாக உங்களை சந்திக்கிறது மிக்க மகிழ்ச்சி. என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொடுத்த எல்லாருக்கும் ரொம்ப நன்றி. இன்றைக்கி நாம் என்ன ரெசிபி பண்ண போகிறோம்னு பார்த்தீங்கன்னா சிக்கன் சூப், கோழி சூப்பு தான் செய்ய போகிறோம். இன்றைக்கி பிராய்லர் கோழி தான் எடுத்துருக்கிறேன். நீங்கள் வந்து நாட்டுக்கோழி எடுத்து கூட இந்த மாதிரி சூப் செஞ்சுக்கலாம். இந்த சூப் வந்து பார்த்திங்கன்னா நம்ம கோல்டு இருந்தால், சளி பிடிச்சிருந்தா, அப்புறம் வந்து நமக்கு நெஞ்சு சளி, இருமல், தொண்டை கரகரன்னு இருக்குது, ஒரு காய்ச்சல் வந்தால் வாயெல்லாம் பார்த்திங்கன்னா டேஸ்ட்லெஸ்ஸாக இருக்கும், என்ன சாப்பிட்டாலும் சாப்பிட பிடிக்காது. அப்புறம் குளிர்காலம் மழை காலம்லாம் வந்துருச்சுன்னா இந்த மாதிரி சூப் வச்சு குடித்தா உடம்புக்கு ரொம்ப நல்லது, இருமலுக்கு நல்லாயிரும். இந்த சூப் எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. இப்போ இந்த சிக்கன் சூப் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம் நம்ம. அதுக்கு வந்து முதல் பார்த்திங்கன்னா கொஞ்சம் ஒரு மசாலா ரெடி பண்ணிக்கணும். அது என்னென்னு பார்க்கலாம் வாங்க. கொத்தமல்லி ஒரு 3 ஸ்பூனுங்க, 2 வரமிளகா, நீங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் ஒரு மிளகா கூட போட்டுக்கலாம். இது கூட வந்து பார்த்திங்கன்னா சீரகம் ஒரு ஸ்பூனு, மிளகு ஒரு ஸ்பூன், அப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு சின்ன பீஸ் பாருங்கள் இந்த மாதிரி இந்த அளவுக்கு சோம்பு, அது ஒரு அரை ஸ்பூன். இப்போ இதை வந்து நம்ம நல்லா ட்ரை ரோஸ்ட் பண்ணிக்கலாம். நீங்கள் காரத்துக்கு ஒரு மிளகா கூட போட்டுக்கலாம். நான் வந்து 1/4 கிலோ சிக்கன் தான் எடுத்துருக்கிறேன். 1/4 கிலோ சிக்கனுக்கான சூப்புக்கான மசாலா தான் நம்ம இப்போ ரெடி பண்ணிகிட்ருக்குறோம். இது கூட 2 இனுக்கு கருவேப்பிலையும் சேர்த்துக்கலாம். பாருங்கள், மசாலா நல்லா வறுபட்டுருச்சு, வாசம் வருது. இப்போ நம்ம இதை வந்து இறக்கி ஒரு தட்டத்தில் ஆற வச்சுக்கலாம். இது ஆறுனதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா மிக்சியில் ரொம்ப நைஸாக அரைக்க வேண்டாம், ஒரு 70-80% பவுட்ரு பண்ணி வச்சுக்கணும். இப்போ அரைச்சிட்டு வந்து நான் காட்டுறேன் உங்களுக்கு. பாருங்கள், இப்போ நம்ம வறுத்த இல்லைங்களா சிக்கன் மசாலா, சிக்கன் சூப்புக்கு வறுத்த மசாலா எல்லாம் பார்த்திங்கன்னா பாருங்கள், இந்த அளவுக்கு தான் நம்ம பவுட்ரு பண்ணிட்டு வரணும். ரொம்ப நைஸ் பண்ணக்கூடாது, தெரியுதா உங்களுக்கு? பாருங்கள், இந்த அளவு தான் இருக்கணும். ஒரு 80% இருந்தால் போதும். ரொம்ப நைஸானால் கரைஞ்சிரும் சூப்பில். இப்படி இருந்தால் தான் டேஸ்ட் நல்லாயிருக்கும். சரி வாங்க, அது எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். பாருங்கள், சிக்கன் சூப் வந்து தாளிச்சுட்டுலாம் நம்ம. அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா நல்லெண்ணெய் எடுத்துட்டிங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். அதுக்கு வந்து நான் 2 குழிக்கரண்டி எண்ணெய் எடுத்திருக்கேன். எண்ணெய் காஞ்சது சின்ன வெங்காயம் ஒரு கைப்பிடி அளவு எடுத்துருக்கிறேன். இந்த மாதிரி சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுக்கோங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஸ்பூன் எடுத்திருக்கேன். அது நம்ம இதில் சேர்த்துக்கலாம். கருவேப்பிலை கொஞ்சமாக சேர்த்துக்கலாம்.
வந்து இந்த அளவுக்கு நல்ல ப்ரௌன் கலராக வந்ததும் நம்ம இது கூட வந்து தக்காளி சேர்த்துக்கலாம். தக்காளி பழம் மீடியம் சைஸ் தக்காளி எடுத்து பொடியாக கட் பண்ணியிருக்கேன், அதையும் இது கூட சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக தக்காளி வதங்குறதுக்கு கொஞ்சமாக நம்ம உப்பு சேர்த்துக்கலாம். தக்காளி பார்த்திங்கன்னா இப்படி மேல்தோல் நல்லா சுருங்கி வந்தால் போதுங்க. இப்போ இது கூட வந்து நம்ம பார்த்திங்கன்னா மஞ்சள் பொடி சேர்த்துக்கலாம். மஞ்சள் பொடி ஒரு 1/4 ஸ்பூன் சேர்த்துக்கலாம். இப்போ நாம் பவுடர் பண்ணி வச்சோம் இல்லைங்களா மசாலா, அது வந்து இதில் சேர்த்துக்கலாம். நல்லா கலக்கணும். கலக்கிட்டு நம்ம வந்து சிக்கன் வந்து ஒரு 1/4 கிலோ தான் எடுத்துருக்குறோம். அந்த 1/4 கிலோ சிக்கனே நம்ம இது கூட சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நம்ம நல்லா அந்த மசாலா கோட்டாகிற மாதிரி நல்லா நம்ம அப்படி கலந்து விடணும். கலந்து விடுறதே ஒரு 2-3 நிமிஷம் இப்படி நல்லா கலந்து விட்டுட்டே இருக்கணும். இது கூட கொஞ்சம் நம்ம கொத்தமல்லி தழை சேர்த்துக்கலாம். இன்னும் கொஞ்சமாக கொத்தமல்லி தழை சேர்த்துக்கலாம். தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி பார்த்திங்கன்னா ஒரு 1/2 லிட்டர் தண்ணிக்கு மேலே சேர்த்துருக்குறேன். இப்போ இந்த சூப்புக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கலாம். இனி கூட கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கலாம். நம்ம இல்லை உப்பு சரியில்லை, உப்பு பத்தலைன்னா இது கூட சேர்த்துக்கலாம். இப்போ கரம் மசாலா ஒரு 1/4 ஸ்பூன் சேர்த்துக்கலாம் நம்ம. அவ்வளோதான். இப்போ இதை நல்லா கலந்து விட்டுட்டுங்க. இப்போ மூடி போட்டு வெயிட் போட்டிருக்குது. இப்போ ஒரு 4 விசில் வரட்டுங்க, அப்புறம் பார்க்கலாம். பாருங்கள், இப்போ வந்து இந்த சிக்கன் சூப் வந்து 4 விசில் விட்டு எடுத்தாச்சு. வாங்க எப்படி இருக்குதுன்னு பார்க்கலாம். பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குதுன்னு பாருங்கள். கலரு ரொம்ப நல்லா இருக்குதுங்க. இப்போ இதை வந்து நம்ம ஒரு வேறு ஒரு பாத்திரத்துக்கு ஊற்றிட்டு நம்ம வந்து சர்வ் பண்ணலாம். பாருங்கள், சூப் ரெடி ஆயிடுச்சு. இதில் இப்படி ஒரு 2 பீஸ் நம்ம போட்டுக்கணுங்க. 2 பீஸ் போட்டுட்டு இது அப்படியே நிறையா இந்த சூப் நிறையா ஊற்றி, நாங்கள்லாம் சின்னவங்களாக இருக்கும்போது பார்த்திங்கன்னா சூப்பெல்லாம் யாரும் செஞ்சு கொடுக்க மாட்டாங்க. வீட்டில் யாருக்காவது சளி பிடிச்சிருந்துன்னா நாட்டுக்கோழி வாங்கி தான் குழம்பு வைப்பாங்க. அது கொஞ்சம் தண்ணியாக வச்சு மேலே நிறைய நல்லெண்ணெய் ஊற்றி குழம்பு கொதிக்கும் போது அப்படியே ஒரு கப்பில் ஊற்றி கொடுப்பாங்க. அதுதாங்க அன்றைக்கி எங்களுக்கு சூப்பு. இதில் பாருங்கள், நம்ம இதில் போட்டிருக்கிறோம் இல்லைங்களா இந்த கறியெல்லாம் நான் எதுக்கு இதில் எடுத்து வைக்கிறேன்னு பார்த்தீங்கன்னா சொல்கிறேன் பாருங்கள்.
சூப் ரெடி ஆயிடுச்சுங்க. சூப்பராக இருக்குங்க. இதே அளவுகளோட நான் 1/4 கிலோ போட்டிருக்கேன். நீங்கள் அரை கிலோவாக இருந்தால் இதை டபுளாக பண்ணிக்கோங்க. இந்த சூப் ரொம்ப ரொம்ப நல்லா இருக்குங்க. இந்த கறி எதுக்கு எடுத்து வச்சுருக்கேன்னு பார்த்தீங்கன்னா, கறி இந்த சிக்கன் ரொம்ப பிடிக்கிறவங்க வந்து இந்த சூப் ஒரு வாய் கறி சாப்பிட்டுட்டு சூப் குடிப்பாங்க. அது வந்து ரொம்ப நல்லா இருக்கும். பிடிச்சவங்க இந்த மாதிரி கறி பக்கத்தில் வச்சுக்கோங்க, சூப்பு குடிங்க, அதே மாதிரி சிக்கனே சாப்பிட்டுக்கோங்க. பாருங்கள், சிக்கன் சூப் ரெடி ஆயிடுச்சுங்க. இதே அளவுகளோடு நீங்கள் செஞ்சு பாருங்கள். சிக்கன் விரும்பி சாப்பிட்றவங்களா இருந்தால் இந்த சூப் குடிச்சிட்டு சிக்கன் சாப்பிட்டுக்கலாங்க. எப்படிங்க வடை சாப்பிட்டு டீ குடிக்கிறோம் அது மாதிரி இருக்குங்க. சிக்கன் சூப் பார்த்தீங்கன்னா நம்ம சூப்பாகவும் குடிச்சிக்கலாம். இல்லைன்னா ப்ளைன் ரைஸில் நம்ம இவ்வளோ சாதம் போட்டு ரசம் ஊற்றி சாப்பிட்ற மாதிரி இந்த சூப்பு நிறைய ஊற்றி சாப்பிட்லாம். ரொம்ப நல்லா இருக்குங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா இந்த வீடியோக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. மீண்டும் ஒரு புதிய வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.